Hi, welcome all. இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்திய பொருளாதாரம் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி Part one வந்து நேற்று பார்த்துட்டோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. இதில் வந்து Part two பார்ப்போம். இந்த வீடியோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வரப்போகிற குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் நம்ம பார்க்க போகிற கொஷின்ஸ் ஃபுல்லாகவே லெவன்த்து ஸ்டாண்டர்ட், அதுக்கப்புறம் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸ்லேருந்து எடுத்த கொஷின்ஸ் தான். ஏன்னா குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் லெவன்த்து டுவெல்த்துலேருந்து தான் கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். இந்தியாவில் உள்ள பொதுத்துறை வங்கிகளின் சதவீதம் என்ன? ஆன்சர் எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதம். செகண்ட் கொஷின் பாருங்கள். இந்தியாவில் எந்த ஆண்டு பதினாலு வங்கிகள் தேசியமயமாக்கப்பட்டன? Answer nineteen sixty nine. Date வந்து ஜூலை பத்தொன்பது. இதுக்கடுத்து நைன்டீன் எயிட்டியில் இன்னும் ஒரு ஆறு வங்கிகள் வந்து தேசியமயமாக்கப்பட்டது. ஸோ நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் வந்து பதினாலு வங்கிகள், அதுக்கப்புறம் நைன்டீன் எயிட்டியில் ஆறு வங்கிகள். தேர்ட் கொஷின், இந்தியா ஐந்தாண்டு திட்டங்களை எந்த நாட்டிலிருந்து ஏற்றுக்கொண்டது? Answer Russia. Fourth question, எந்த ஐந்தாண்டு திட்டம் ஹாரோட் டாமர் மாதிரியை அடிப்படையாக கொண்டது? ஆன்சர் முதல் ஐந்தாண்டு திட்டம். ஃபஸ்ட்டு ஃபைவ் இயர் பிளானோட டைம் பீரியட் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்லேருந்து ஃபிஃப்டி சிக்ஸ். இந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் இயர் பிளானில் வந்து எதுக்கு அதிகமான ஃபோக்கஸ் பண்ணியிருந்தாங்கன்னா வேளாண்மை, அக்ரிகல்ச்சருக்கு. Next second five year plan time period வந்து நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி ஒன். இந்த செகண்ட் ஃபைவ் இயர் பிளானை வந்து மஹலனோபிஸ் மாதிரின்னு சொல்லுவாங்க. Next third five year plan time period வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்லேருந்து சிக்ஸ்டி சிக்ஸ். இந்த தேர்ட் ஃபைவ் இயர் பிளானை வந்து காட்கில் திட்டம்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபைவ் இயர் பிளான் வந்து ஹாரோட் டாமர், செகண்ட் வந்து மஹலனோபிஸ், தேர்டு வந்து காட்கில் திட்டம். ஃபிஃப்த் கொஷின், இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் எட்டப்பட்ட வளர்ச்சி விகிதம் என்ன? Answer four point one percentage. இதுவே முதல் ஐந்தாண்டு திட்டத்தில் அவங்க ரீச் பண்ண பர்சன்டேஜ் வந்து three point six percentage. Sixth question, எந்த காலம் திட்ட விடுமுறை காலம் என்று அழைக்கப்படுகிறது? ஆன்சர் நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி நைன். நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல வந்து இந்தோ பாகிஸ்தான் வார் வந்துடும். அதுக்கடுத்து தேர்டு ஃபைவ் இயர் பிளான், அதோட டைம் பீரியட் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்லேருந்து சிக்ஸ்டி சிக்ஸ். இந்த தேர்ட் ஃபைவ் இயர் பிளான் வந்து ஃபெயிலியர் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த இந்தோ பாகிஸ்தான் வார் வந்துடும். இதனால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஐந்தாண்டு திட்டத்துக்கு வந்து விடுமுறை விட்டுருப்பாங்க. அதனால தான் அது பேர் வந்து திட்ட விடுமுறை. நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்லேருந்து சிக்ஸ்டி நைன் இந்த பீரியடில் வந்து ஃபைவ் இயர் பிளான் போட்டிருக்க மாட்டாங்க. செவன்த் கொஷின், டிபி தார் எந்த ஐந்தாண்டு திட்டம் தயாரித்து தொடங்கினார்? ஆன்சர் ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஃபிஃப்த்து ஃபைவ் இயர் பிளானோட டைம் பீரியட் வந்து நைன்டீன் செவன்ட்டி ஃபோர்லேருந்து seventy nine. Fifth five year பிளானோட இலக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ். ஆனால் அவங்களோட வளர்ச்சி, அதாவது அச்சீவ்மெண்ட் எவ்வளோனா four point eight percentage. So இது வந்து சக்ஸஸ். எயித்து கொஷின், எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் என்ன?
ஆன்சர் நைன்டீன் நைன்டி டூலேருந்து நைன்டி செவன். எயித்து ஃபைவ் இயர் பிளானோட இலக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ். அவங்க அச்சீவ் பண்ணது வந்து six point eight percentage. Five year பிளானை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு வருஷத்துக்குமே இது மாதிரி ஒரு இலக்கு, அதுக்கப்புறம் அவங்களோட அச்சீவ்மெண்ட் வந்து இருக்குது. இது வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நான் ஒரே டேபிளில் கம்பைல் பண்ணி நம்மளோட Telegram அதுக்கப்புறம் இங்கே இன்ஸ்டாவில் வந்து அப்லோட் பண்ணிடுறேன். அதை வந்து பார்த்துக்கோங்க. நைன்த் கொஷின், ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிற்குள் வறுமை விகிதத்தை பதினைந்து சதவீதமாக குறைக்க எந்த ஐந்தாண்டு திட்டம் திட்டமிடப்பட்டுள்ளது? ஆன்சர் பத்தாவது ஐந்தாண்டு திட்டம். இதோட டைம் பீரியட் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு. டென்த்து கொஷின், செய்திறன் குறியீட்டெண்ணை உருவாக்கியவர் யார்? Answer Maurice D Morris. Eleventh question, பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? Answer two thousand sixteen. Date வந்து பிப்ரவரி பதினெட்டு. இது வந்து இங்கிலீஷில் பிரதான் மந்திரி ஃபசல் பீமா யோஜனா. டுவெல்த்து கொஷின், உலகிலேயே அதிக காய்கறிகளை உற்பத்தி செய்யும் நாடு எது? Answer China. Second வந்து நம்ம இந்தியா. இப்போ இதுவே உலகிலேயே அதிக பழங்களை உற்பத்தி செய்யும் நாடு எதுன்னு கேட்டால் அதோட ஆன்சர் வந்து இந்தியா. அதாவது ஃப்ரூட்ஸில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு, வெஜிடபிள்ஸில் செகண்டு. தேர்ட்டீன்த் கொஷின், உழவர் கடன் அட்டை திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? Answer nineteen ninety eight. இது வந்து இங்கிலீஷில் Kisan credit card scheme. Fourteenth question, சிறப்பு பொருளாதார மண்டலம் எப்போது உருவாக்கப்பட்டது? ஆன்சர் ஏப்ரல் ரெண்டாயிரம். ஃபிஃப்டீன்த் கொஷின், ஜிஎஸ்டி சட்டம் எப்போது பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபத்தி ஒன்பது. இந்த கொஷின் இம்பார்ட்டண்ட். இந்த ஜிஎஸ்டி வந்து எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னா அதோட ஆன்சர் தான் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன். சிக்ஸ்டீன்த் கொஷின், இந்தியாவின் முதல் சிறப்பு பொருளாதார மண்டலம் எங்கு அமைக்கப்பட்டது? ஆன்சர் மேற்கு வங்காளம், வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் பெங்காலில் அந்த இடம் பேர் வந்து கான்லா. பதினேழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் எத்தனை கிராமங்கள் இருந்தன? ஆன்சர் ஆறு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு. இது வந்து நீங்கள் அப்ராக்ஸாக ஆறு லட்சம்னு தெரிஞ்சுக்கிட்டால் போதும், ஃபுல்லாலாம் படிக்க வேணாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி நம்ம இந்திய மக்கள் தொகை வந்து நூற்றி இருபத்தி ஒன்று கோடி. இந்த நூற்றி இருபத்தி ஒன்று கோடியில் கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு புள்ளி எட்டு சதவீதம் வந்து எங்கே இருக்காங்கன்னா வில்லேஜஸில் தான் இருக்காங்களாம், கிராமத்தில். இந்த பாயிண்ட் வந்து book back question. Eighteenth question, வேலைக்கு உணவு திட்டம் எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது? இங்கிலீஷில் வந்து food for work programme. Answer nineteen seventy seven. Nineteen seventy ஃபைவ்ல என்ன தொடங்கியிருப்பாங்கன்னா இருபது அம்ச திட்டம் வந்து தொடங்கியிருப்பாங்க. நைன்டீன் எயிட்டி நைனில் வந்து ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் தொடங்கியிருப்பாங்க. இங்கிலீஷில் வந்து ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா.
நைன்டீன்த் கொஷின், தேசிய ஊரக நலத்திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி அஞ்சு. இங்கிலீஷில் வந்து நேஷ்னல் ரூரல் ஹெல்த் மிஷன். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் தொடங்கியிருப்பாங்க, அதாவது national rural livelihood mission. Next ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்து தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் தொடங்கியிருப்பாங்க, national food security scheme. Eleventh எக்கனாமிக்ஸில் இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் அதோட இயர் வந்து தனியாக டேபிள் போட்டு கொடுத்துருக்காங்க. அதையும் நம்மளோட Telegram அப்புறம் இன்ஸ்டாவில் வந்து நான் அப்லோட் பண்ணிடுறேன். இருபதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பத்தில் பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை வென்றவர் யார்? ஆன்சர் மேலே உள்ள அனைத்தும், அதாவது பீட்டர் டயமண்ட், டேல் மார்டின்கன், அதுக்கப்புறம் கிறிஸ்டோஃபர், இவங்க மூணு பேருக்குமே கொடுத்துருப்பாங்க. டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு கொஷின், முத்ரா வங்கி செயல்படுத்தப்பட்ட ஆண்டு. இது வந்து புக் பேக் கொஷின். ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. டேட் கேட்டால் eighth April. Okay, twenty first question பார்த்தோம்ல, அதோட லெவன்த் economics வந்து முடியுது, லெவன்த்து பொருளாதாரம். ஸோ நேற்று பார்த்த thirty question plus twenty one questions, அது போக நான் ஒரு ஒரு கொஷினுமே எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பேன். இதை மட்டும் நீங்கள் படித்தாலே லெவன்த் எக்கனாமிக்ஸில் இதை தாண்டி வேறு எதுவும் நீங்கள் படிக்க வேணாம். லெவன்த் எக்கனாமிக்ஸில் மொத்தம் நாலே நாலு லெசன் தான் இருக்குது. அந்த நாலு லெசனில் இருக்கிற எல்லா கொஷினுமே நான் வந்து கவர் பண்ணி கொடுத்துட்டேன். இங்கே டுவெண்ட்டி செகண்ட்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறது வந்து டுவெல்த் economics. ஓகேவா? இப்போது டுவெண்ட்டி செகண்ட் கொஷின் பார்ப்போம். வேலைவாய்ப்பு, வட்டி, பணம் பற்றிய பொது கோட்பாடு என்னும் நூலை எழுதியவர் யார்? இங்கிலீஷில் இந்த புக்கு பேர் general theory of employment, interest and money. Answer வந்து ஜேஎம் கீன்ஸ். இந்த புக் எப்போ பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸில் பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. ஜேஎம் கீன்ஸ் தான் புதிய பேரியல் பொருளாதாரத்தின் தந்தை. டுவெண்ட்டி தேர்ட் கொஷின், முதலாளித்துவத்தின் தந்தை யார்? Answer Adam Smith. பொருளாதாரத்தின் தந்தை யாருன்னு கேட்டால் அதுவும் ஆடம் ஸ்மித் தான். நெக்ஸ்ட் இந்த கார்ல் மார்க்ஸ் வந்து சமதர்மத்தின் தந்தை. டுவெண்ட்டி ஃபோர்த் கொஷின், மேக்ரோ என்ற சொல்லை அறிமுகப்படுத்தியவர் யார்? இது வந்து book back question. Answer Ragnar Frisch. இவர் எப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார்னா நைன்டீன் தேர்ட்டி த்ரீல இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஷின், எத்தனை முறைகளில் நாட்டு வருமானம் கணக்கிடப்படுகிறது? ஆன்சர் த்ரீ. இது வந்து ரிப்பீட்டட் கொஷின். அந்த மூணு எதெல்லாம்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு வந்து உற்பத்தி முறை. உற்பத்தி முறைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு இன்னொரு பேர் வந்து மதிப்பு கூடுதல் முறை. செகண்ட் வந்து வருமான முறை. தேர்டு வந்து செலவு முறை. ஸோ ஆப்ஷனில் நாலு கொடுத்துட்டு அதில் எது வந்து இன்கரெக்ட்னு கூட கேட்கலாம். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி சிக்ஸ்த்து கொஷின், இதுவும் ரிப்பீட்டட் கொஷின். மறைமுக வேலையின்மையில் உழைப்பாளியின் இறுதிநிலை உற்பத்தி என்ன? ஆன்சர் சுழியம். சுழியம்னா ஜீரோ. டுவெண்ட்டி செவன்த் கொஷின், பணம் எதை செய்கிறதோ அதுவே பணம் என்று கூறியவர் யார்?
Answer Walker. Twenty eighth question, பண்டமாற்று முறை எப்போது தொடங்கப்பட்டது? ஆன்சர் கிமு ஆறாயிரம், six thousand B C. Twenty ninth question, இந்த கொஷின் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்தியாவில் நாணயங்களை வெளியிட யாருக்கு அதிகாரம் உள்ளது? அதாவது காயின்ஸ் வந்து யார் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து நிதி அமைச்சகம், மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ். இதே இப்போ வந்து காகித பணம் வந்து யார் ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டால் ஆன்சர் வந்து ரிசர்வ் வங்கி, ஆர்பிஐ. சரிங்களா? நோட் வந்து ஆர்பிஐ, அதுக்கப்புறம் காயின்ஸ் வந்து ministry of finance. Thirtieth question, இந்திய ரூபாயின் சின்னம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? ஆன்சர் பதினஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி பத்து. இதை டிசைன் பண்ண ஒரு பேர் வந்து உதயகுமார். இனி கொஷின்ஸ் அவ்வளோதான். இன்னும் ஒரு டூ டு த்ரீ பார்ட்ஸில் மேக்ஸிமமாக உங்களுக்கு வந்து இந்தியன் economics நான் கவர் பண்ணி கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு இதை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருந்த economics கொஷின் வந்து எங்கேருந்து கேட்டிருக்காங்க அதையும் ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துருவோம். லாஸ்ட் பார்ட்டில் அது வந்து நான் சேர்த்து அப்லோட் பண்ணிவிடுவேன். ஸோ economics முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து சயின்ஸ்லேருந்து இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் எடுத்து கொடுத்துட்றேன். உங்களுக்கு வேறு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.